ஃபாதர் அங்கையன், நம்ம சர்ச்சு பேர் என்ன?
நான் என் டைம் ஜியோன் சர்ச்சில் சபையை நடத்தி கொண்டு வருகிறேன். முதலாவது சரியான புரிதல், எந்த ஃபாதருக்கும் நம்ம சமூக சமய தொண்டு செய்கிற என்ன புரிதல் இருந்தால் தான் இதில் அதிகமாக கலந்து கொள்ள முடியும். சமூக சமய தொண்டு அநேகர் நான் கடத்திருக்கிறேன். இன்னும் அது நான் நினைக்கிறேன் வருங்காலங்களில் நிச்சயமாக சிறக்கும், உழைப்பு வீண் போகாது. நம் கருத்து, என்னுடைய தாட் என்னென்னா, மனிதனுக்கு மதம், யானைக்கு மதம் பிடிச்சா மனுஷனை கொல்லுது, மனிதனுக்கு மதம் பிடிச்சா அவனுக்கு மனுஷனை கொல்லறான். அன்பானவர்களே, இந்த தலித்து கிறிஸ்து வாழ்வுரிமை மாநாடு என்பது இது ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடு. எப்பவுமே ஆரம்பம், பைபிளில் ஒரு வார்த்தை உண்டு, ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் என்று ஒரு வாசகம் அப்படி சொல்லுகிறது. நீங்கள் தொடர்ந்து எடுக்கிற பிரயாசங்களிலே சோர்ந்து விடாமல் இது செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக இது முழுமையாக ஒரு வெற்றி பெறும் என்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அநேக போதகர்கள் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். பொதுவாக ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் இப்போ ஒரு மாதத்துக்கு முன் பல மாதங்கள் எனக்கு ஒரு பெரிய ப்ரோக்ராம், ஒவ்வொரு புதன்கிழமையும் காலை பத்தரை மணிக்கு எனக்கு ப்ரோக்ராம் உண்டு, ஒரு ஜெப கூட்டம். பொதுவாக பாஸ்டர்களுக்கு வந்து என்னென்னா, ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ப்ரோக்ராம் செட் பண்ணிப்பாங்க. இதில் நீங்கள் எதுவும் தவறாக நினச்சி கொள்ளக்கூடாது. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ ஒரு அறுபது குடும்பங்களுக்கு நாங்கள் சபை போதனை நடத்துகிறோம். ஒவ்வொருத்தரும் ஐம்பது அறுபது நூறு குடும்பங்கள் இருக்கும். இல்லை ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொரு வெட்னஸ்டேவும் குறிப்பாக காலை மாலை சில ப்ரோக்ராம் வச்சுருப்போம். இன்றைக்கி காலையில் ஒரு எனக்கு ஒரு ப்ரேயர் மீட்டிங், ஈவினிங் நைட்டும் ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு ஒரு ப்ரேயர் மீட்டிங் இருக்குது. நானே இப்போ அங்கே போஸ்ட் பண்ணி வேறு ஒருத்தரை எங்கள் வீட்டம்மா அவங்க அமுச்சிட்டு இங்கே நான் ஐயாவுடைய அன்புக்கு ரொம்ப அழைச்சதுனால இங்கே கலந்துக்கிட்டேன். இது எத்தனை பேர் இப்படி செயல்படுவாங்கன்னு தெரியாது. ஆனால் சில போஸ்டருங்க வந்துங்கிறாங்க. பத்தரை மணி சொன்ன பத்து மணி சொன்னால் பதினோரு மணிக்கு வரவங்களும் இருக்கிறாங்க. ஆகவே இதனுடைய செயல்பாடு நான் உண்மையாக சொல்ல போனால் ஆரம்பம் நிச்சயமாக அற்பமாக தான் இருக்கும். எல்லாருடைய உள்ளத்தில் ஒரு கேள்வி எழும்போம். ஏன்னா பாதசுடைய உள்ளத்தில் அது என்னுடைய என்னுடைய உள்ளத்தில் எழும்பினது.
நாம் கடவுளுக்கு தொண்டு செய்கிறோம், அதை மட்டும் பண்ணிட்டு போவோம். நான் அரசாங்கத்தில் பணி செய்து வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு ஊழியம் செய்கிறேன், பாஸ்டராக வந்திருக்கிறேன். வாங்க முன்னாடி வா ஐயா, வா முன்னாடி வா. ஐயா வந்து ஒரு பிரின்ஸ்பாலாக இருந்தவங்க. அவர் நிறைய படித்து அரசாங்க ஊழியத்தை செய்து ரிட்டர்ன் பண்ணிட்டு இப்போ சர்ச்சை ஃபாதராக இருக்கிறாங்க. வேத அருணாச்சலம் என்கிற பேர். இன்னும் நிறைய சிறப்பானவங்களை மட்டும் நாங்கள் அழைச்சிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் சொல்லுகிற கா இந்த காரியங்கள் எல்லாம் ஆரம்பம் நிச்சயமாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். புரிதல் உள்ளவங்க, நான் மீண்டும் சொன்னது போல ஒரு பாதி சர்ச்சை ஃபாதராக இருந்தாலும் அவங்க புரிந்து கொள்ள வேண்டிய சமூக சமய தொண்டு செய்கிறோம் என்ற புரிதல் உள்ளவங்க இதில் ஈஸியாக கலந்து கொள்வாங்க. நாங்கள் சமயம் மட்டும் நான் தொண்டு செய்கிறோம்னு நினைக்கிறவங்க இதில் கலந்து கொள்ள மாட்டாங்க. அந்த புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சபை மக்களுக்கு ஒரு நன்மை செய்யணும். இப்போ நிறைய கிறிஸ்தவங்க பெந்தகோஸ்து இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் அநேகர் என்ன பண்ண தன் பெயரை கிறிஸ்தவர்களாக மாற்றிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அரசு சலுகைகள் இங்கே கிடைப்பதில்லை என்கிற காரணத்தினாலே அவளை மாற்றிக்கொள்வதில்லை. இப்படிப்பட்ட ஒரு செயல்கள் மூலமாக அவளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஒரு செயல்படுவோமானால் நிச்சயமாக வருங்காலங்களில் இது அரசாங்க கெசட்டில் கூட இந்த கிறிஸ்துவுடைய புள்ளி விவரம் அதிகமாக இருக்கும். இப்போ சொல்லுகிற புள்ளி விவரம் நிச்சயமாக அரசாங்க கெசட்டில் இல்லாத புள்ளி விவரம். கிறிஸ்தவத்தில் இத்தனை கோடி பேர், கிட்டத்தட்ட கிறிஸ்தவர்கள் பத்து கோடி பேர் இந்தியாவில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதை காட்டிலும் இன்னும் அதிகமாக இருக்குன்றது என்னுடைய கணிப்பு. ஆகவே இந்த தமிழக தீண்டாமை ஒழிப்பு முன்னணியானது இப்படிப்பட்ட ஒரு பிரிவை ஆரம்பிச்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது. இது நாளடைவில் கொஞ்சமாக கிறிஸ்தவமும் அப்படி தான் கொஞ்சமாக கொஞ்சமாக வளர்ந்தது. எல்லாமே கொஞ்சமாக கொஞ்சமாக எல்லா கட்சிகளும் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே கொஞ்சமாக வளர்ந்தது தான். ஆகவே இதை நான் வரவேற்கிறேன். நீங்கள் சோர்ந்து விடாதீர்கள், செயல்படுங்கள். முடிந்த அளவுக்கு இது நாளுக்கு நாள் விருத்தி அடைகிற நம்பிக்கையோடு என்னை உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக தேவ அருணாச்சலம் ஐயா அவர்கள்.
இந்த கூடுகைக்கு வருகை தந்திருக்கின்ற அத்துணை நல்லுள்ளங்களையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒரு நல்ல குறிக்கோளுக்காக இந்த கூடுகையானது கூடியிருப்பது மகிழ்ச்சியை அளிக்கிறது.
இந்த கூடுகையின் பின்னால் இருக்கிற அந்த கோரிக்கைகளை பார்க்கின்ற பொழுது அது நீண்ட நாள் கோரிக்கை. பல ஆண்டுகளாக, பல மாதங்களாக, பல ஆட்சியாளர்கள் முன்னால் இந்த கோரிக்கைகளானது வைக்கப்பட்டு போராடி கொண்டு இருக்கிறோம். இது அனைவரும் நன்கு அறிந்த ஒன்று. அன்றைய நடந்த உண்மையிலேயே அந்த மாநாடு திரளான மக்கள் வந்திருந்தார்கள், அறிஞர்கள் வந்திருந்தார்கள், தங்களுடைய திரளான கருத்துக்களையும் எடுத்து கூறினார்கள். அது உற்சாகமாக இருந்தது. அந்த மாநாடோடு அந்த கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மேடை பேச்சோடு நாம் விட்டு விடாமல் தொடர்ந்து அதை நாம் அரசாங்கத்துக்கோ சட்டத்தை கையில் வைத்து இருக்கிறவர்களுக்கு நாம் அறிவுறுத்தி கொண்டு இருந்தால்தான் அந்த மாநாட்டினுடைய வெற்றியை நாம் பெற முடியும். எனவே இந்த நாளிலும் கூட ஒரு சிலராக நாம் கூடி இருந்தாலும் மிக முக்கியமானவர்கள் என்று நான் நம்புகிறேன். சமுதாயத்தில் தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கிறவர்கள், சமுதாயத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர்கள், இந்த தலித் கோட்பாட்டில் நம்பிக்கையுள்ளவர்கள் தான் இங்கே கூடியிருக்கிறோம் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். எனவே இந்த மாநாட்டினுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் நாம் தொடர்ந்து திரளாக திரண்டு அரசாங்கத்துக்கு முன் வலிமையோடு நம்முடைய கருத்துக்களை கூறுவோமானால் நிச்சயமாக எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு ஏற்கனவே அந்த அருந்ததியருடைய உள் ஒதுக்கீடில் தங்களுடைய பங்கு உண்டு என்பதை நான் உணர்கிறேன். எனவே தொடர்ந்து இந்த போராட்டங்கள், இந்த கோரிக்கைகளை நாம் தொடர்ந்து வலியுறுத்துவோம். அதற்கு எங்கள் பகுதியில் மட்டுமில்லை, எங்களோடு எஸ்பிசி என்ற ஒரு இயக்கம் இருக்கிறது. பெந்தகோஸ்தே சபைகள், அதாவது இண்டிபெண்டன்ட் சபைகள்லாம் ஒன்று கூடி சினாட் ஆஃப் பெந்தகோஸ்தே என்ற ஒரு பெரிய இயக்கத்தை, சிஎஸ்ஐ மாதிரி ஒரு இயக்கத்தை நாங்கள் தொடங்கி இந்தியா முழுக்க அரசாங்கத்திடமிருந்து எல்லா விதமான அதிகாரங்களையும் பெற்றிருக்கிறோம், ஆணையம் அமைத்திருக்கிறோம். இந்த செங்கற்பட்டு கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக அடியனை நியமித்திருக்கிறார்கள். நிச்சயமாக எங்கள் பகுதியில் இருக்கின்ற நான்கு தாலுக்கா அடியனுடைய கண்காணிப்பில் இருக்கிறது. செய்யூர், திருக்கழுக்குன்றம், வண்டலூர் மற்றும் திருப்போரூர். எனவே இந்த பகுதிகளில் இருக்கின்ற போதகர்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். அதை எங்களால் திரட்டி கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு உங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.